புகழ்ந்து அந்த அம்மனை மாயவத்தி அம்மனை போற்றி புகழ்ந்து பாட வேண்டுமாகவே.
அங்காள அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா.
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பானே.
அம்மன் கோவில் கிழக்காலே
அன்ன வயல் தேக்காலே
நம்ம ஒரு நடுவாலே
அடியே நாட்டுக்கார நம்மள கண்டு சொக்குதடி. தூக்கனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே,
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே,
தூக்கனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு மூணு மூணு பேசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மடைய திறந்து விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும்,
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மடைய திறந்து விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும், மானம் பார்த்திருக்கும் மஞ்சக்காரி வரும்.
அம்மன் கோவில் கிழக்காலே
அந்த வயல் மேற்காலே
நம்ம ஒரு நடுவாலே நிற்குதடி.
அடியே நாட்டுக்கார நம்மள கண்டு அடியே நாட்டுக்கார நம்மள கண்டு.
அப்படி
ஏன்னா கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அவன் யாருக்காக கொடுத்தான்? உலகத்துல
எங்க இருந்து வச்சது?
ஏன்னா இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
மனிதன்
மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். அப்ப யார் தெரியாது?
மனிதன் தான் தெரியாது.
மணி ஈசு இல்லையா? இந்த இறைவன் அந்த ஒரு காலத்துல அறியாத காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதெல்லாம் ஒரு அதிசயமாக தென்படுகிறதோ அதையெல்லாம் தெய்வம் என்று வணங்கினார்கள்.
ஆ.
எது ஒரு ஆச்சரியமா ஒரு வித்தியாசமா தெரியுதோ அது கடவுள் அப்படின்னு வணங்கினாங்க.
ம்.
இறைவன் இப்படித்தான் இருப்பான், முருகப்பெருமான் இப்படித்தான் இருப்பான், கருப்பசுவாமி இப்படித்தான் இருப்பான், முத்துமாரியம்மன் இப்படித்தான் இருப்பான் அப்படிங்கிறத படித்தவன் யாரு?
ம். மனிதன் தான்.
சிலையை வடித்தவன் விஸ்வகர்மா. யாரு? ரவிவர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஸ்வகர்மா ஆசாரி தானே.
ம்.
அவன்தான் இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று படித்து கொடுத்தவன். அந்த விஸ்வகர்மாவுக்கு ஒரு நன்றி நம்ம சொல்லணும் இல்லையா?
தேவையில்லை தேவையில்லை.
இருந்தாலும் கூட அப்பேற்பட்ட மனிதன் பெரியவன்.
ம்.
மனிதன் நினைப்பதொன்றே பாவம் மனிதன் என்று, இறைவன் நினைப்பதொன்று பாவ மனிதன் என்று, மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதொன்று பாவ மனிதன் என்று, மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்த வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் வந்த மலர்த்து விட்டோம்.
மனிதன் நினைப்பதொன்று
வாழ்வு நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதொன்று நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் இணைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்
மதியும் மயங்குதடா, மனமும் கலங்குதடா.
மதியம் மயங்குதடா, மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா.
ஒரு கவலை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு.
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலை. உலகத்துல ஆண்டவன் எவ்வளவோ கொடுத்திருக்கிறேன். ஆனா ஆசை இருக்கிற மனிதனுக்கு ஆசை இருக்கலாம். ஆசை இருப்பவன் தான் மனிதன். ஆசை இல்லாதவன் மனிதனா? இல்ல இல்ல என்ன சொல்லுவோம்? ஜடம் என்று சொல்லுவோம். ஜடம்னா மனிதனே கிடையாது, அது உருவமற்ற உயிரற்ற ஒரு உருவம்.
அம்மா
ஆக ஆசை, ஆனா ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. இதை நம்மளால் செய்ய முடியும், முடியாது. இது கிடைக்கும், கிடைக்காது.
கிடைக்காது.
என்ன இதால் நம்மளால் உருவாக்க முடியும், உருவாக்க முடியாது என்று மனிதன் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆக அப்பேற்பட்ட அதுதான் என்னுடைய தலைவன் சொன்னாரு, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுவார்.
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர வெறுத்திடுமா? எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தான்,
இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தான்,
இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை ஊருக்காக கொடுத்தான், இல்லை.
ஊருக்காக கொடுத்தான்.
இருந்தாலும் இந்த பாடலை நிறைய பாடிக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் கூட நாரதர் சொன்னதை போல வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்திருக்கின்றேன். வேலிமலை சாரலுக்கே வந்துவிட்டோம். என்ன அழகான இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது மனதிற்கு இதமாக இருக்கிறது இல்லையா? வர்ணிக்க வேண்டும் இல்லையா? இருந்தாலும் என்னுடைய வருகையை பார்த்து நானும் உள்ளாகப்பட்டது. நதியோரத்திலிருந்து என்னை வரவேற்கும் வண்ணமாக யானே வேலை, அதை விட உங்களுக்கு பெரு வேலையால இருக்கு.
சரி, அமைதியா.
குடிமகனே, குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அவளை மறப்பதற்கோர் மனம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ ஒரு மனது. நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? அப்படியா? இருந்தாலும் நான் ஒரு புல்லாகப்பட்டது. என்னை பார்த்து நாணம் கொண்டு வளைந்து நெளிந்து என்னை வரவேற்கும் வண்ணமாக எப்படி இருக்கிறது தெரியுமா? நதியோரம் நாணல் ஒன்று கொண்டு நாட்டியமாடுது மெல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாடல் ஒன்று நாளம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நீயும் என்று நாட்டியம் என்னிடம் சொல்லு, ஆனந்த ஆனந்தம் சொல்ல.
நதியோரம்
தேயிலை தோட்டம் பெண் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? பனி தூவும் பசும்புல்லே,
பனி தூங்கும் பசும்புல்லே,
இது முத்திரை பொன்னாட்டம்,
ஆமாம் உன்னாட்டம், பெண் சித்திரை பெண்ணாட்டம்.
கார்காலத்தில் ஊர்வலத்தில் காதல் காதலி செல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
வெண்ணிற மேகம் வானத்திலை விட்டு ஓடுவதென்ன மலையே
தேயிலை தோட்டம் பெண் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
வெண்ணிற மேகம் வானத்திலை விட்டு ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன?
முகில்தானோ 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 முகில்தானோ
முகில்தானோ முகில்தானோ
ஒரு சந்தன காடிருக்கு, தேன் சுந்தது பூவிருக்கு.
ஊர்வலத்தில் காதல காதலி சொல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம் நதியோரம்
நீயோடு நாடல் என்று நூலிடை என்னிடம் சொல்ல
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல ஆனந்த
ஆனந்தம் சொல்.
நாரதர் சொன்னதை போல என்ன வேள்வி சாரலுக்கே வந்துவிட்டோம்.
ஆமா
ஆனாலும் சோ, ஆனாலும் சோ. நான் எப்படி சொல்றேன்? ஆனாலும் சோவா, ஆனாலும் சோ.
ஆமா, அங்க போன
என்ன சோ? முதல் சோ, இரண்டாவது சோ, மூன்றாவது சோ, இது நான்காவது சோவா?
ஒரு ஒன்றரை சொல்லுங்களா?
இருந்தாலும் என்ன இனிமையான கானம். ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என ஆலையோட்டி கொண்டிருக்கின்றாரே. இன்னுடைய குரல் வளத்தை பார்த்தால் என்ன
சரி
ஏன்னா குழலிது யாழிலிது தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள். இதை கவனிக்கணும். ஏன்னா குழலும் யாழும் சிறு மழலை சொல், அதாவது சிறு குழந்தையுடைய சொல்லுக்கு இணையாகலாம். இருந்தாலும் கூட ஏன்னா உங்களுக்கு தொண்டையே இப்படி இருந்தா அவங்க விட்டு
இப்படி இருக்குதா? எது?
அதை மட்டும் எவ்வளவு உன்னிப்பா கேட்கிறீங்க, அதுக்கு ஒரு புன்னகையா? நீ எவ்வளவு எவ்வளவு பட்ட மிச்சம் மிச்சம் இருக்கா?
அது மிச்சம் தான் எங்களுக்கு ஓட்டு பண்ணா கொடுத்தா நாங்க மரியாதையா முடிக்கிறோம்ல.
இருக்கட்டும் ஐயா, அதெல்லாம் மது பிரியர்கள். என்ன அதெல்லாம் நம்ம சொந்த பந்தம்.
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு வாழ்க்கையில மனிதன் வந்து ஜாலியா அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் இருக்கிற வரைக்கும்.
பிறருக்கு தொந்தரவு, பிறருக்கு தொந்தரவு இல்லாம சொல்றேன். பிறருக்கு தொந்தரவு கொடுக்காம சொல்றேன்.
தொந்தரவு இல்லாம இருந்தா சரிதானே. ஏன்னா தம்பி இப்படி சந்தோஷமா இருக்கல? ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு குரல் வளம் இப்படி இருந்தால், ஏன்னா சரீரம் நல்லா இருந்தா தான் சாரீரம் நல்லா இருக்கும். அப்ப சரீரம் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா, ம்,
சங்கா. சரி, இப்ப நான் பார்த்தேன், நீ சங்கினாலதான் இப்ப என் சங்கி சங்கினே தெரியும் உனக்கு.
சங்கனாலதான் உள்ள சமைச்சு கிடக்கா.
ஏன்னா சரீரம் நல்லா இருந்தா சாரீரம் நல்லா இருக்கும்.
ஆமா,
சாரீரமே இவளுக்கு இவ்வளவு இனிமையாக வலிமையாக இருந்தால் இவருடைய சரீரம் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்?
சிறப்பாகவே இருக்கும். ம், மறந்துடுமா?
ஏன்னா வெள்ளக்காரிக்கும் இவளுக்கும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உங்களுக்கு வேற எதுவும்
இல்ல, நீங்க உங்க இஷ்டம், உங்க விருப்பம்.
அப்படிங்க.
ம்,
அடி வெள்ளக்கார வேலாயே நீ கொள்ளக்காரி கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏ நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, மொழி என்ன சாட்டையோ என்ன சலம்போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏன் நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே.
ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
வெள்ளத்தில் அடித்து இழுப்பது போல் என் உள்ளத்தை இழுத்து போனாயே, பள்ளத்தில் இருந்த என் உயிரை நீ சில்லென தூக்கி போனாயே. செல்லமனோ உள்ளவத்தி நதியடி காதல் கதி, பறந்தே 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 எல்லை கோடு இல்லையடி, அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை உன்னால் அறிந்தேனடி.
ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏன் நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன தளபோட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி
நீ கொள்ளக்காரியானாயே.
இருந்தாலும் உங்களுடைய அழகை மேலும் வர்ணிக்க வேண்டும் என்றால் எப்படின்னா, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே உன் மீது எய்வேன் அம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வேன் அம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே உன் மீது எய்வேன் அம்மா
அம்மம்மா ஏதோ சொன்னாரம்மா உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக அத வாராண்டி வாராண்டி உள்ளேந்தி ஒரு மீது நீதானம்மா.
அம்மம்மா ஏதேது சொன்னானம்மா
உன்னோடு
உன்னாகே
உன்னோடு
உன்னாகே
கண்ணோடு
வாராண்டி வாராண்டி
மீது நீதானம்மா.
அம்மம்மா ஏதேதே சொன்னானம்மா.
சிந்தாத முத்தங்கள் தீண்டவா,
சிப்பிக்குள் முத்து போல பார்க்கவா, சிந்தாத முத்தத்தெல்லாம் சிந்தவா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா, நீ என்ன கேட்டாலும் தருவேனம்மா.
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு
கண்ணாக
வாராண்டி வாராண்டி உள்ளேந்தி ஒரு
அம்மம்மா ஏதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பூத்தங்கள் வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகின்றதோ,
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாழைக்கு வடிவாக வருகின்றதோ,
வாழைப்பூ பூத்தங்கள் வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகின்றதோ, எப்போதும் முன்னேறி பொன்னல்லவா, எழுதாத கதை பேசும் கண்ணல்லவா.
நாளும் மேரி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு
கண்ணாக
வாராண்டி வாராண்டி
உள்ளேந்தி ஒரு மீது நீதானம்மா, அம்மம்மா ஏதோ சொன்னானம்மா. உன்னோடு
உன்னாகே
கண்ணோடு
உன்னாகே
கண்ணோடு கண்ணாக.
இருந்தாலும் கூட அங்கும் இங்குமாக ஒரு ஆடவன் உலாவிக் கொண்டிருக்கின்ற அண்ணவனை சந்திக்க வேண்டும், பிறகு நடப்பதை பற்றி சிந்திக்க வேண்டுமாகவே. இன்னைக்கு மா மாடு போகுது சொல்றது இல்ல, மாடு பத்தாமணி சாமி மாடு போகுது மாடு போகுது. இது உங்களுடைய விருப்ப பாடல். அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா.
அத்தி பழம் சிவப்பா இல்ல அத்த மக சிகப்பா,
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகைப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே
வெண்ணில் வந்த வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
எப்போது வராது இப்போது நான் தந்த
அத்தி பழம் சிவப்பா
இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகைப்பா.
உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகைய பாட்டு புட்டா மெத்தையில் குற்றமில்லை. சாமந்தி பூவே சம்பந்த பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி,
சாமத்தில் இருக்கு சங்கதி.
வள்ளிக்கு எனக்கு நடு சாமத்தில் இருக்கு சங்கதி,
சாமத்தில் இருக்கு சங்கதி.
சிவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகைப்பா.
உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு.
உத்தரவு போட்டுவிடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகைய பார்த்து புட்டா மெத்தையில் குத்தமில்லை. அடி சாமந்தி பூவே, சமந்த பூவே, சாமத்தில் இருக்கு சங்கதி.
எப்படி
எங்க ரெண்டு பேருக்கும்
சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்தி மரம் சிவப்பா, இந்த அத்தமல்ல சிவப்பா.
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. நான் கத்துற கத்து இந்த ஊருக்கு அம்மா ஊருக்கே கேட்டு பாருங்க. கேட்கறா?
பாட்டு தரவே.